கனடாவில் திரைப்படம் பார்த்து கொண்டிருந்த சிறுவனின் கையடக்க தொலைபேசி திடீரென்று தீப்பற்றிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஒன்டாரியோ மாகாணத்தின் கேம்பிரிட்ஜில் பதினோரு வயதான சிறுவன் பயன்படுத்திய தொலைபேசி இவ்வாறு தீப்பிடித்துள்ளது. இந்த சம்பவத்தில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இந்த சம்பவமானது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கலாம் என்று சிறுவனின் தாய் கவலை வெளியிட்டுள்ளார். குறித்த சிறுவன் கையில் வைத்திருந்த அலைபேசி தவறுதலாக திரையரங்கின் ஆசன இடுக்கில் விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கையடக்க தொலைபேசி தீப்பற்றிக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவனின் கையடக்க தொலைபேசியும் திரையரங்கின் இருக்கையும் மட்டுமே இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் தொலைபேசியின் லித்தியம் பேட்டரி தீப்பற்றிக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரசாயன தாக்கம் காரணமாக இவ்வாறு குறித்த பேட்டரி தீப்பற்றிக் கொண்டிருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொலைபேசிகளை பயன்படுத்தும் போது உரிய சார்ஜர்களை மட்டும் பயன்படுத்துமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.